நீங்க தெய்வம் சார். நான் எங்கேயும் தப்பிச்சு ஓட மாட்டேன். நீங்க எப்ப கூப்பிட்டாலும் எங்க கூப்பிட்டாலும் கண்டிப்பா வந்து நான் நடந்ததெல்லாம் சொல்லுவேன்.
கண்ணா, அவனை போ சொல்லேன்.
போடா டேய்.
போடா.
என்னப்பா இதெல்லாம்? கண்ணப்பன் உங்க நண்பன் என்றாள். ஆனா அவனை பத்தி கேட்கும் போதெல்லாம் பூசி மழுகிறள். அந்த ஆள் உங்களை எதிரியா பார்க்கறான், உங்களை பழி வாங்கணும்னு துடிச்சுட்டு இருக்கான். துடிக்கிறது என்ன துடிக்கிறது, அதான் மாப்பிள்ளை போலீஸ்ல மாட்டி கொடுத்து பழி வாங்கிட்டானே. சொல்லுங்கப்பா, அந்த ஆள் யாரு, அவனுக்கு நமக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கப்பா.
என்னப்பா சொல்றது? உங்க குடும்பத்துக்கு நான் ஏதோ துரோகம் பண்ணிட்டு தான் நினச்சிக்கிட்டு என் குடும்பத்தை பழி வாங்க துடிக்கிறான். இதை நான் வெளியவும் சொல்ல முடியாம ஜீரணிச்சுக்கவும் முடியாம நான் கடந்து அல்லாடுறேன்டா.
என்னப்பா அமைதியா இருக்கேள், சொல்லுங்க, அவனுக்கு நமக்கு என்ன பிரச்சனை?
கண்ணா, பழசெல்லாம் எதுக்குடா, வேண்டா.
என்னப்பா பேசுறேள்? உங்களுக்குள்ள எப்பவோ ஏதோ மனக்கசப்பு நடந்திருக்கு, அதான் மனசுல வச்சுட்டு தான் உங்களை பழி வாங்கணும்னு துடிச்சுட்டு இருக்கான். சொல்லுங்கப்பா, என்ன பிரச்சனை? இது பாருங்கப்பா, இப்படி பழசெல்லாம் மூடி மூடி வச்சுக்கிறதுனால தான் இன்னைக்கு அது விஸ்வரூபம் எடுத்திருக்கு.
கண்ணா, 28 வருஷத்துக்கு முன்னால கும்பகோணத்தில் நானும் கண்ணப்பனும் நண்பர்களாக இருந்தோம். அப்போ அவனுக்கு வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருந்தான். கோலார் தங்க வயல்ல வேலைக்கு ஆள் எடுக்கிறான்னு தெரிஞ்சு அவன் அங்கே வேலைக்கு போக சொன்னேன். ஊரை விட்டு போகும்போது குடும்ப சொத்தா அவங்கிட்ட இருந்த வைரத்தை பாதுகாப்புக்காக எங்கிட்ட கொடுத்துட்டு போனான். ஆனால் அவன் போன கொஞ்ச நாள்லயே அங்கே நடந்த விபத்துனால ஊருக்கு திரும்பி வந்துட்டான். திரும்பி வந்தவன் மறுபடியும் கோலாருக்கு போக மனசு இல்லாமல் சொந்த ஊர்லேயே சுயமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டான். அதுக்கு அவன் கொடுத்துட்டு போன வைரத்தை திரும்ப கேட்டான். நானும் கொடுத்துட்டேன். ஆனால் அதை அவன் அடகு வைக்க போன இடத்துல போலி வைரம்னு வியாபாரி சொல்லிட்டான்.
அதை நான் தான் மாற்றி கொடுத்தேன்னு அவன் ஒய்ஃபுக்கு என் பேரில் சந்தேகம். என்னை பஞ்சாயத்து வரலையும் எடுத்துட்டான். அதில் அவள் ரெண்டு பேருக்குள்ள மனக்கசப்பு. ஒரு சூழ்நிலையில் அவ தீ குளிச்சிட்டா. ஏன் அந்த அதிர்ச்சியில் மென்டலி டிசார்டர் ஆயிட்டான். குணமானதுக்கப்புறம் அவ இறந்து போனதுக்கு நான் தான் காரணம்னு இப்போ நம்ம குடும்பத்தையும் என்னையும் பழி வாங்கணும்னு துடிக்கிறேன்டா.
ராஸ்கல், அவனுக்கு நம்ம மேல தானே கோவம், அப்ப நம்ம குடும்பத்தை தானே பழி வாங்கணும். அதை விட்டுட்டு பாவம் மாப்பிள்ளைய பலிக்கடாவாக்கிட்டான். பாவ விட மாட்டேன். அவன் எங்க இருந்தாலும் அவனை புடிச்சுன்னு வந்து உங்க காலில் விழ வச்சு மன்னிப்பு கேட்க மாப்பிள்ளைய வெளியே கொண்டு வரேன்.
யாரும் என் காலில் விழ வேண்டாம். நான் தாண்டா உங்க ஒவ்வொருத்தர் காலையும் விழணும். இதுக்கெல்லாம் காரணம் அந்த பாவி ரங்கநாதன் தான். அவன் செஞ்ச தப்ப அன்னைக்கே பஞ்சாயத்தில் சொல்லியிருந்தா நான் நல்லவனாயிருப்பேன். ஆனா தங்க கழுத்துலேருந்து தாலி இறங்கியிருக்கும். இன்னைக்கு உங்ககிட்ட உண்மையே சொன்ன நீ போய் ரங்கநாதன்கிட்ட கேட்ப, அவன் திசை திருப்புறதுக்கு நீ தான் கண்ணப்பனோட பிள்ளைங்கிற உண்மையை உங்ககிட்ட சொல்லிடுவான். அது என்னாலேயோ பத்துவாலையும் தாங்கிக்க முடியாதுடா, தாங்கிக்க முடியாது. கண்ணா, அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, மனசுக்குள்ள இருக்கிற உண்மையை யார்ட்டையும் சொல்லக்கூட முடியாம மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கின்னு இருக்கேன்டா. இதை உங்க கண்ணப்பங்கிட்ட போய் சொல்லு, ஜாக்கிரதை.
சார், அது உங்க மாமனார் தானே?
ஆமா, நம்ம பார்த்தசாரதி சார் கூட பேசிட்டு இருக்காரு. இவங்களுக்குள்ள எப்படி பழக்கம்?
இன்ஃபேக்ட் ஒருத்தர் பார்த்து ஃபைனலைஸ் கூட பண்ணியாச்சு. கண்ணப்பன்னு ஒருத்தர் இடத்த வாங்குறதா சொல்லி 10,000 அட்வான்ஸ் கூட கொடுத்துருக்காரு.
பேர் என்ன சொன்னீங்க மாப்பிள்ள?
கண்ணப்பன்.
கொஞ்சம் குண்டா ஒரு வாக்கிங் ஸ்டிக் வச்சு தாங்கி தாங்கி நடப்பாரு.
எப்படி இவ்வளோ கரெக்டாக சொல்றீங்க? உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா அவரை?
தெரிஞ்ச மாதிரி தான். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கும்போது எனக்கும் சொன்னேன்னா நானும் கூட வரேன்.
என்ன சார் தூக்கம் வரலையா?
ம்.
Sorry sir.
எதுக்கு ராமச்சந்திரன்?
எல்லாமே என்னால் தான் சார் ஆச்சு.
ஏன் அப்படி சொல்றீங்க? பாவம், நீங்க என்ன பண்ணுவீங்க? அன்னைக்கே கோதை வீட்டை விட்டு வெளியே போனப்ப கூட நீங்க சாரி கேட்டீங்க. இப்போ இப்படியானதுக்கும் மறுபடியும் சாரி கேட்குறீங்க. நடந்ததுக்கும் உங்களுக்கும் நேரடியாக என்ன தொடர்பு இருக்கு? உண்மையிலேயே யாருக்கு தொடர்பு இருக்குன்னு நாம் எப்படியாவது கண்டுபிடிக்கணும்.
இல்லை சார், அந்த ஃபார்ம் ஹவுஸை வாங்குறதுக்கு நீங்கள் ஒரு நல்ல பார்ட்டி ஏற்பாடு பண்ணியிருந்தீங்க. நான் தான் காசு காசப்பட்டு அதை கண்ணப்பணம் கொடுத்தலான்னு சொன்னேன்.
காசுக்கு ஆசைப்பட்டேன்னு ஏன் சொல்றீங்க? நாம ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு அப்படி செஞ்சேன்னு சொல்லுங்க. ஏன் கண்ணப்பன் இப்படி செஞ்சாரு? அதான் ஒன்றும் புரியல.
எனக்கு அதான் சார் தெரியல. எனக்கு அந்தாலும் முன்ன பின்ன தெரியாது. அறிமுகமானது இப்போ தான். அந்தாலும் ஏன் இப்படி நம்மளை ஏமாற்றணும்? ஒன்றுமே புரியல சார்.
அவருக்கு கோவம் உங்க மேல இல்லை, என் மேலதான்.
எப்படி சார் சொல்கிறீங்க?
ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போதும் இதை நான் உங்களுக்காக தான் வாங்குறேன், ராஜா உங்களுக்காக தான் வாங்குறேன்னு சொன்னார் பாருங்க. அந்த விஷயம்தான் கொஞ்சம் நெருடலாக இருக்கு.
சரி சார், அந்த ஆள் உங்களுக்கும் இப்போ தான் அறிமுகம். நீங்கள் அவருக்கு என்ன துரோகம் பண்ணிக்க போகிறீங்க?
அதான் எனக்கு ஒன்றும் புரியல. எனிவே, உண்மை ரொம்ப நாளைக்கு உள்ள ஒளிஞ்சிருக்க முடியாது. என்னைக்காவது வெளியில வந்தே தீரும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
Excuse me sir.
ஆ வாங்க உட்காருங்க.
சொல்லுங்க.
ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன்.
ம்.
இந்த கவர் உங்கள் டிராவல்ஸ் தான் பாருங்க.
ஆமாம்.
சார், இதில் பார்த்தசாரதிங்கிற ஒருத்தருக்கு டிக்கெட் டெலிவரி பண்ணியிருக்கீங்க.
சரி,
அவர் எந்த ஊருக்கு டிக்கெட் வாங்கினாலும் தெரிஞ்சுக்கலாமா?
எதுக்காக கேட்குறீங்க?
இல்லை, கொஞ்சம் முக்கியமான விஷயம்.
நீங்கள் போலீஸா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார். பார்த்தசாரதி எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அவருக்கு ஒரு பேட் நியூஸ் தெரிவிக்கணும்.
ஆ
சரி சொல்லலான்னு வீட்டுக்கு போனால் வீடு பூட்டியிருக்கு. இந்த கவர் கீழே இருந்தது. அதான் எங்கே போயிருக்காருன்னு தெரிஞ்சா.
சரி. அவங்க கோத்தகிரிக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க. ஆனால் 2 டிக்கெட்டில் ஒரு டிக்கெட் கேன்சல் ஆயிருக்கு சார்.
கேன்சல் ஆனது யாரோட டிக்கெட்டுன்னு சொல்ல முடியுமா ப்ளீஸ்?
அது எங்களுக்கு தெரியாது சார். கோத்தகிரியில் இருக்க ஏஜென்சிக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் தான் அந்த விவரம் தெரியும்.
இந்தாங்க சார் என் மொபைல், இதில் ஃபோன் பண்ணி கேளுங்க சார்.
ஹலோ
ஹலோ,
ஹலோ, யார் கேசவனா? நான் ரத்னம் பேசுகிறேன்.
சொல்லு ரத்னா, என்ன விஷயம்?
ஆ, நேற்று காலைல 10:30 மணி வண்டிக்கு கண்ணப்பன் பார்த்த சாரதின்னு 2 டிக்கெட் புக் பண்ணியிருந்தாங்கல்ல, அதில் ஒரு டிக்கெட் கேன்சல் ஆயிருக்கு இல்லையா? யார் டிக்கெட் கேன்சல் ஆயிருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல முடியுமா? ஆ ஓகே, நான் அப்புறமா பேசுகிறேன்.
Okay.
Thank you sir. Kannappan sir ticket cancel ஆயிருக்கு. பார்த்த சாரதி கோத்தகிரி ரீச் ஆயிட்டார்.
சரி சார், நான் அவரை அங்கேயே போய் பார்த்துக்கிறேன்.
Okay sir.
Sir, அப்புறம் இன்னைக்கு ஈவினிங் கோத்தகிரிக்கு ஒரு டிக்கெட் வேணும், இருக்கா பாருங்க.
ஆ இருக்குது சார்.
எவ்வளோ சார் அமௌண்ட்டு?
450 சார். கவுண்டரில் வாங்கிக்கோங்க.
சரி சார், thank you.
ஆ, ஏதாவது ப்ராப்ளமா சார்?
அதான் சொன்னேனே சார், பேட் நியூஸ் அவங்களுக்கு நேர்லேயே போய் சொல்கிறேன்.
ஏமா, கோதையோட குழந்தை எப்படி இருக்கா?
அவனுக்கு என்ன, ராஜா மாதிரி செவ செவன்னு இருக்கான்.
அம்மா, குழந்தை அப்படியே கோதை மாதிரி இருக்கான்.
கோதை எப்படிமா இருக்கா?
அவதான் பாவம் ரொம்ப வீக்கா இருக்கா. பிரசவத்தும் போது ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா. சிசேரியன் பண்ணணுமோன்ற பயம் வந்துடுத்து. எக்கச்சக்கமா பிளட் தேவைப்பட்டது.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்டி, நல்ல வேளை கோதையோட பிளட் குரூப்பும் நம்ம ருக்குவோட பிளட் குரூப்பும் பொருத்தமா இருந்ததுனால சமாளிக்க முடிஞ்சுது.
நல்ல காரியம் பண்ணடி. இருந்தாலும் மன்னிக்கு இப்படி கஷ்டம்லாம் வந்திருக்கப்படாது. கோதைக்கு பிரசவத்துல சிக்கல்னதும் மன்னி ரொம்ப பயந்துருப்பாளே.
அதை ஏன் கேட்குறேன், கோதை பிரசவத்துக்கு முன்னாடி தான் ராஜாவுக்கு வேலை போயிடுத்து. அந்த கவலை வேற அவளுக்கு. வயத்துல குழந்தைய சுமந்துட்டு மனசுல வேதனையை சுமந்துட்டு இருந்தா ஒரு பொண்ணு உடம்பு என்னத்துக்காகும்? பாவம் பத்மஜா, ஒரே பொண்ணு, தலைப்பிரசவம் வேற, ரொம்ப வாடி போயிட்டா.
இந்த நேரத்துல நானும் அங்க இருந்திருந்தா மன்னிக்கு கொஞ்சம் ஒத்தாசையா இருந்திருக்கும் இல்லையா?
என்ன சலசலன்னு பேஞ்சிட்டு இருந்த மழை டக்குன்னு நின்று போன மாதிரி நான் வந்தவுடனே பேச்சு நின்று போயிடுது. என்ன பேசியிருந்தாள் மூணு பேரும்? சொல்லுக்கோ, என்ன பேசிட்டு இருந்தீங்க?
இல்ல ஒண்ணும் இல்லப்பா, கோதைக்கு குழந்தை பிறந்திருக்கு இல்லையா, அத பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
ஓ, பத்மநாபன் தாத்தாவா ப்ரமோஷன் ஆயிட்டானா? <laughs> Very good. Phone யாருன்னு பாருமா.
ம். ஹலோ.
ஹலோ ருக்கு, நான் கண்ணன் பேசுறேன். ருக்கு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அன்னைக்கு அரவிந்த் வீட்டில் ரிலேட்டிவை பார்த்தேன்னு சொன்னீங்க.
இல்லைங்க, இது ராங் நம்பர்.
ருக்கு.
ஏதோ ராங் நம்பர்ப்பா.
ஓ.
சம்மந்தி, வாழ்த்துக்கள்.
வாங்கோ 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 வாங்கோ.
தாத்தாவாயிட்டீங்க. குழந்தை எப்படி இருக்கு?
சௌக்கியமா இருக்கா? வாங்கோ, பேரனை பார்க்க போகலாம்.
வாங்க.
அழப்படாது அழப்படாது அழப்படாது. எதுக்கு அழறது என் செல்லம்? ஆ, தொட்டில தாச்சிக்கலாமா? ஆ ஆ ஆ, தொட்டில தாச்சிட்டாங்க என் செல்லம்.
வாங்கோ.
வாங்கோ.
வணக்கம்மா.
வாங்க.
படுத்துக்கோ. ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்று எடுத்துட்ட. ரொம்ப லக்கி மாணி. இதா ராஜா, புடி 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 புடி. இங்க பாருங்களேன், பணத்தை எப்படி பிடிச்சிருக்கான்னு. பெண் குழந்தை பிறந்திருந்தா எல்லாருக்கும் கஷ்டமா இருந்திருக்கும்.
ஆனா அதிர்ஷ்டவசமா அப்படி ஒண்ணும் நடக்கலையே. ஸ்ரீநிதிக்கு பொண்ணு பிறந்தா கோத பையனுக்கு தானே.
நல்லா இருக்கே. நாங்க ஸ்ரீநிதி மாதிரி பொண்ணுகளா பெத்துட்டு இருப்போம், நீங்க ராகவனா மாதிரி ஆம்பளைகளா பெத்துட்டு இருப்பீங்க.
அம்மா சொல்றது சரிதான். என் பொண்ணுக்கு இவ குழந்தைதான்.
சரி சரி, இப்போ எதுக்கு அதெல்லாம், அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த
எப்பமா டிஸ்சார்ஜ்?
இன்னைக்கு தான்.
சரி, நான் அப்புறமா வீட்டுக்கு வந்து பார்க்குறேன். எனக்கு ஒரு போர்டு மீட்டிங் இருக்கு, நான் கிளம்புறேம்மா.
வாங்கோ.
வரேம்மா.
அனுப்பிச்சிட்டு வந்துடுறேம்மா.
ஆ, நீ இதெல்லாம் பேக் பண்ணு.
ஆ சரிம்மா.
ஸ்ரீநிதி, நீ வேணா இங்கே இருமா.
இல்லப்பா, கீழே வரைக்கும் வரேன்.
சரி வாமா.
ஹலோ கண்ணன், இப்பதான் வந்த.
எப்போ வந்தேள்?
ஆமா, கேட்க மறந்துட்டேன், ராஜா எங்க?
அவர் ஒரு முக்கியமான விஷயமா வெளில போயிருக்கார், இப்போ வந்துருவார்.
கண்ணன், மாப்பிள்ள வந்தா என்ன வந்து பார்க்க சொல்லுங்க. அவர் சொன்ன ஃபார்ம் ஹவுஸை நான் வாங்கிக்கிறேன். குழந்தைக்கு நான் தர்ற ஒரு சின்ன கிஃப்டா இருக்கட்டுமே.
சரி.
Okay Kannan, see you, bye.
Kanna.
என்னப்பா?
என்னடா கோர்ட்டுக்கு போகலையா?
இல்லைப்பா, வக்கீல் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டார்.
வக்கீல் பார்த்துக்கிறாரா? இங்கே உனக்கு என்ன வேலை?
இல்லைப்பா, கோதையை டிஸ்சார்ஜ் பண்ண வேணாமா? அதுவும் இல்லாமல் வக்கீல் கோர்ட்டுக்கு இந்த நேரம் போயிருப்பார்.
வாயை மூடிட்டு கோர்ட்டுக்கு போ. இங்கே பாரு, ராஜா இன்னைக்கு வந்து கோதையை பார்த்தாகணும். என்னடா போறியா இல்லையா?
போகிறேன்ப்பா,
கண்ணா ஒரு நிமிஷம், ஜாமீன் எடுக்கிறதுக்கு பணம் வேண்டாமா?
போகிற வழியில் ட்ராப் பண்ணிக்கிறேன்ப்பா.
Raja Ramachandran, Raja Ramachandran, Raja Ramachandran.
நீங்க தான் ராஜா ராமச்சந்திரனா?
ஆமாம் சார், நான் தான் ராஜா.
நான் தான் சார் ராமச்சந்திரன்.
நீங்க போலி பத்திரம் தயார் பண்ணி ஒரு வீட்டை வேறொருத்தர் பேர்ல இருக்கிறதா சொல்லி ஏமாத்தி விற்க முயன்றதாக உங்கள் இருவர் பேரிலும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. குற்றத்தை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா?
மயிலாட், எனது கட்சிக்காரர்கள் போலி பத்திரம் தயாரிக்கவில்லை. வேறொருவர் கொடுத்த போலி பத்திரத்தை தான் வீட்டை வாங்குபவரிடம் கொடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த குற்றத்திற்கும் இவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
My Lord, இவர்கள் இருவரும் குற்றவாளிகள் நிரூபிக்க வலுவான ஆதாரங்கள் உள்ளது.